வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு பொழுதில் உங்களை சந்திப்பதில் மகிழ்வடைகிறேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது, அதாவது இந்த பாதாள உலக குழுவோடு சம்பந்தப்பட்டு அந்த கண்டெய்னர்களை மறைத்து வைத்தார் என்று தேடப்பட்டு வருகின்ற அந்த நபர் சம்பத் மனம்பேரி இதுவரைக்கும் கைது செய்யப்படவில்லை. இவரை கொண்டு வந்து ஒப்படைக்குமாறு ஒரு அரசு தரப்பை சேர்ந்தவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும், ஏறாவூர் பகுதி ஓட்டமாவடி பகுதியிலே மிகவும் சக்தி வாய்ந்த வெடிபொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன, அவற்றின் பின்னணி தொடர்பாகவும், ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தா மீது அவரது கட்சியிலிருந்து விலகி இருக்கின்ற நபர் மேற்கொண்ட ஒரு பத்திரிகையாளர் மாநாடு அவை தொடர்பாகவும், இந்த வெள்ளை கொடி விவகாரம் தொடர்பாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் தொடர்பாகவும், நாங்களெல்லாம் வியர்ந்து போகக்கூடிய அளவிற்கு செலவுகளை செய்திருக்கின்ற முன்னாள் ஜனாதிபதிகளின் செலவு பட்டியல் இவை தொடர்பாக ஆராயப் போகிறோம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். நல்லது உறவுகளே, யாராவது முதல் தடவையாக எனது காணொலியை பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே வரலாம். என்னவென்று சொன்னால், இந்த ஐஸ் போதைப் பொருளை தயாரிப்பதற்குரிய ரசாயன பொருட்கள் அடங்கிய கண்டெய்னர்களை தனது வீட்டிலே ஒளித்து வைத்தார் என்று சொல்லப்படுகின்ற மனம்பேரி இவர் தொடர்பாக இப்பொழுது ஒரு பெரும் சவால் கிளம்பியிருக்கிறது. இவர் எங்கே ஒளித்திருக்கிறார்? எனவே இவரை நாமல் ராஜபக்ச தான் ஒளித்து வைத்திருக்கிறார் என்கின்ற மாதிரியான ஒரு தகவல் இப்பொழுது வெளிப்பட்டிருக்கிறது. முன்னை நாள் பொதுஜன பெரமுன கட்சியினுடைய முக்கிய நபர்களாக இவர்கள் இருந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, பல்வேறுபட்ட கொலைகளோடும் இவர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ரவிராஜின் கொலையோடு இவர் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்பது போன்றும், இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவரிடமிருந்து பெருந்தொகையான கஞ்சா போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதென்றும், இவர் எல்லாவற்றையும் அரசாங்க தரப்பைச் சேர்ந்தவர்கள், அப்பொழுது ஆட்சியில் இருந்த மஹிந்த ராஜபக்ச கும்பல் தான் இவர்களை விடுவித்து அழைத்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு தகவலும் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. எனவே ஒளித்து வைத்திருக்கின்ற தங்களது நெருங்கிய நண்பரை காவல்துறையிடம் ஒப்படைக்குமாறு தெரிவித்திருக்கிறார் நலிந்த ஜயதிஸ்ஸ. அதாவது நாமல் ராஜபக்சவை பார்த்து அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கிறார். நீங்கள் உங்கள் நண்பரை ஒளித்து வைத்திருக்கிறீர்கள், எனவே அவரை ஒப்படையுங்கள் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இவர் கைது செய்யப்பட்டால் இந்த மஹிந்த கும்பலுக்கு பெரிய ஒரு சதி வெளிப்பட்டுவிடும் என்கின்ற பயத்திலே அவர் இப்பொழுது ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவரை ஒப்படைத்து விடுமாறு நலிந்த ஜயதிஸ்ஸ நாமல் ராஜபக்சவை பார்த்து கேட்டிருக்கிறார். சரி, பார்த்து கொள்ளலாம் என்ன நடைபெறப் போகிறது, எப்பொழுது இவர் கைது செய்யப்பட போகிறார் என்று பார்த்து கொள்ளலாம். ஹந்தானை பகுதியிலே ஒரு வீட்டிலே ஐஸ் போதைப் பொருட்கள் பூங்கன்றுகளுக்கு அழகாக அடுக்குகின்ற கற்கள் போன்று அடுக்கப்பட்டிருந்தமை இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இதன் பிற்பாடும் பல்வேறுபட்ட விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
எங்கெங்கெல்லாம் இந்த ஐஸ் போதைப் பொருட்கள் இப்பொழுது பரவி இருக்கின்றன என்பது போன்று பல்வேறுபட்ட வினாக்கள் எழுப்பப்பட்டு வருகின்றன. ஏனென்று சொன்னால், வீட்டு பூங்கன்றுக்கு அழகிற்கு வைக்கின்ற அந்த கற்களிலே போதைப் பொருள் மூலக்கூறுகள் இருக்கிறதென்றால் எங்கெங்கெல்லாம் இவை இனி கண்டுபிடிக்கப்பட போகின்றன என்பது தொடர்பான அதிர்ச்சி இப்பொழுது இந்த அரசாங்கத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. அவற்றையெல்லாம் கண்டுபிடிக்கப்பட வேண்டிய ஒரு தேவை இப்பொழுது அரசாங்கத்துக்கு அமைந்திருக்கிறது. கைது செய்யப்பட்ட நபர்களிடம் விசாரணைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அவர்களிடமிருந்து பல்வேறுபட்ட தகவல்கள் பெறப்பட்டு அவற்றின் அடிப்படையில் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற இந்த வேளையிலே இடம்பெற்றிருக்கின்ற மாபெரும் அதிர்ச்சிகரமான ஒரு தகவல் ஏறாவூர் ஓட்டமாவடி பகுதியிலே இடம்பெற்றிருக்கிறது. பழைய பள்ளிவாசல் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்தில் இது ஒரு பாடசாலைக்கு ஒப்படைக்கப்பட்ட ஒரு காணியாக இருந்தாலும் கூட அதனது உரிமம் இன்று வரைக்கும் அந்த பள்ளிவாசல் பகுதியிலே தான் இருந்து வருகிறது. பொலனறுவை பகுதியைச் சேர்ந்த இராணுவத்தினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அந்த பகுதிக்கு வந்த குற்ற புலனாய்வு பிரிவினர், பொலனறுவை புலனாய்வு பிரிவினர், பொலனறுவை இராணுவத்தினர், ஏறாவூர் விசேட அதிரடிப்படையினர் இப்படியாக அந்த பகுதிக்கு வருகை தந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி ஒன்று இருக்கிறது என்கின்ற சந்தேகத்தின் பேரிலே அந்த இடம் தோண்ட ஆரம்பிக்கப்படுகிறது. தோண்டுகின்ற வேளையிலே இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உற்பத்தி தகுதியை கொண்ட ஒரு மஞ்சள் கலர் வாளி அதில் இருந்து எடுக்கப்படுகிறது. அந்த வாளியினுள்ளே அதிசக்தி வாய்ந்த கிரனைட்டுகள் இருந்திருக்கின்றன. இவை யாரால் புதைக்கப்பட்டன, எவரால் புதைக்கப்பட்டன என்பது போன்ற விடயங்கள் தெரியாது விட்டாலும் கூட இவை முற்று முழுதாக நூறு வீதமான முஸ்லீம் மக்கள் வாழ்கின்ற பகுதியைச் சேர்ந்ததாக இருந்திருக்கிறது. இப்பொழுது எழுந்திருக்கிற சர்ச்சை என்னவென்று சொன்னால், அந்த பகுதி தோண்டப்பட்டு ஆயுதங்கள் எடுக்கப்படுகின்ற வேளையிலே முகநூல் பகுதியிலே ஒரு சிலரால் பகிரப்பட்ட விடயங்கள் தான் இப்பொழுது பெரும் பூதாகரமாக மாறியிருக்கிறது. இவை விடுதலை புலிகள் காலத்திலே புதைக்கப்பட்டவை என்று அவர்கள் முகநூல் பகுதியிலே தெரிவித்திருக்கிறார்கள். மட்டக்களப்பு ஏறாவூர் பகுதியைச் சேர்ந்த ஒரு ஆசிரியரும் தன்னை ஊடகவியலாளர் என்று சொல்லிக்கொண்டு அந்த பகுதிக்கு வந்த ஒரு நபர்னாலுமே முதல் முறையாக இது முகநூலிலே பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இராணுவ புலனாய்வாளர்கள் இருக்கிறார்கள், போலீஸ் புலனாய்வாளர்கள் இருக்கிறார்கள், குற்ற புலனாய்வு பிரிவினர் இருக்கிறார்கள். இவ்வளவு பேர் இருக்கத்தக்கதாக எப்படி இவருக்கு இது விடுதலை புலிகள் காலத்தில் புதைக்கப்பட்டது என்கின்ற ஒரு செய்தி தெரிந்தது என்பது தொடர்பாக இப்பொழுது புலனாய்வாளர்கள் விசாரணையை ஆரம்பித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்டது என்று அந்த வாளியிலே பொறிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு ஆண்டோடு விடுதலை புலிகள் மௌனிக்கப்பட்டு விட்டார்கள். மௌனிக்கப்பட்ட அந்த விடுதலை புலிகள் எப்படி இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அதுவும் முற்றுமுழுதாக முஸ்லீம் வாழ்கின்ற ஒரு பகுதிக்கு வந்து, அதுவும் ஒரு பள்ளிவாசல் பகுதிக்கு வந்து இந்த சம்பவத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவித்திருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இது ஒரு மடைமாற்றுகின்ற அல்லது திசை மாற்றுகின்ற ஒரு செயற்பாடாக அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற பல்வேறுபட்ட செயற்பாடுகளை ஒரு மடைமாற்றி விடுகின்ற ஒரு சம்பவமாக திட்டமிட்ட வகையிலே இவை பரப்பப்பட்டனவா அல்லது எங்கிருந்தோ ஆயுதம் கொண்டு வந்து இங்கே புதைக்கப்பட்டு இவை அடையாளம் காட்டப்பட்டனவா என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. ஊர்காவல் படைவீரர் ஒருவர் தகவல் வழங்கினார் என்கின்ற ஒரு தகவலும் இப்பொழுது சாடைமாடியாக பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. எது எப்படியோ இப்பொழுது ஒரு அதிசக்தி வாய்ந்த ஆயுதங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. அவை பழையது என்று பகிரப்பட்டிருந்தாலும் கூட முற்றுமுழுதாக அவை அதிசக்தி வாய்ந்த நவீன ரக கிரனேட்டுகளாக இருந்திருக்கின்றன. அது தவிர அந்த டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி அந்த இடத்தில் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை ஜஹ்ரானால் வழங்கப்பட்டனவா அல்லது அரசியல்வாதிகளால் தங்கள் தேவைக்கு பாவிக்கப்பட்டு பின்னர் இந்த இடத்திலே புதைக்கப்பட்டனவா அல்லது ஏதோ ஒரு தேவைக்காக இந்த இடத்திலே அவை புதைக்கப்பட்டிருக்கின்றனவா என்பது தொடர்பான விசாரணைகள் இப்பொழுது முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. அல்லது ஒரு இனத்தின் மீது பழி போடுவதற்காக கொண்டு வந்து இந்த இடத்திலே புதைக்கப்பட்டு முஸ்லீம் மக்கள் மீது இந்த பழி போடப்பட்டிருக்கின்றனவா என்பது தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. விசாரணையின் முடிவில் தான் இவை தெரியப்படும். அதை தவிர இந்த முகநூல் பக்கங்களிலே பகிர்ந்தவர்கள் மீதும் இப்பொழுது நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கிறது. யார் உங்களுக்கு இந்த தகவலை தந்தார்கள், எப்படி இவற்றை நீங்கள் பகிர்ந்து கொண்டீர்கள் என்பது தொடர்பான விசாரணைகளும் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இன்னொரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சமூக வலைத்தளம் பாவிக்கின்ற நபர்கள் தகுந்த ஆதாரங்கள் இல்லாது எந்த விதமான செய்திகளையும் தயவு செய்து பிரசுரிக்க வேண்டாம். ஏனெனில் அதனால் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய தேவை ஏற்படும் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு அடுத்த விடயத்துக்கு வரலாம் என்று நினைக்கின்றேன். அடுத்த விடயம் என்னவென்று சொன்னால், இந்த வரவு செலவு திட்டம் இப்பொழுது நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டு விவாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வேளையில் உரையாற்றிய ஹரணி அமரசூரிய தெரிவித்த கருத்துக்கள், முன்னை நாள் ஜனாதிபதிகள் வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களுக்காக பாவித்த பணங்களது தொகைகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதிகூடிய பணத்தை பாவித்தவராக ரணில் விக்ரமசிங்காவும், அடுத்ததாக மஹிந்த ராஜபக்சவும், மூன்றாவதாக மைத்ரிபால சிறிசேனவும், நான்காவதாக கோத்தபாய ராஜபக்சவும் இருக்கிறார்கள். பெரும் கோடிகளிலே இந்த பணங்கள் செலவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொருத்தரும் எவ்வளவு பணங்கள் செலவு செய்திருக்கிறார்கள் என்கின்ற விவரம் அங்கே தரப்பட்டிருக்கு. இந்த பணங்கள் எல்லாம் எங்கள் வரி பணங்களில் இருந்து செலவழிக்கப்பட்டவையாக இருக்கின்றன. இலங்கை அரசாங்கத்துக்கு செலவழிக்கப்பட்ட வரிப்பணங்களிலிருந்து பெறப்பட்ட பணங்களிலேயே இவர்கள் தங்களது சுற்றுலா பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னொருவன் பணத்தில் தாங்கள் ஒய்யாரம் போய் வருவது என்று சொல்வார்கள். அப்படியான ஒரு செயற்பாடு தான் இந்த அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சார், இது இப்படியாக இருக்கின்ற வேளையிலே ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கின்ற கருத்துக்கள் ஒரு சில இப்பொழுது பெரும் பூதாகரமாகி மக்கள் மத்தியிலே பேசுபொருளாக மாறி வந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், அண்மையிலே உங்களுக்கு தெரியும் இந்த சரத் பொன்சேகா தெரிவித்த வெள்ளை கொடி விவகாரம்.
வெள்ளைக்கொடியோடு வந்தவர்களை சுடச் சொல்லி உத்தரவிட்டது கோத்தபாய ராஜபக்ச தான் என்கின்ற ஒரு தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார். எனவே அவை தொடர்பான முழுமையான விசாரணைகள் நடத்தப்படும் என்பது போன்று ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். எனவே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற யுத்த குற்றங்களோடு இந்த வெள்ளைக்கொடி விவகாரம் பெரும் பூதாகரமாக மாறப்போகிறது. அவை தொடர்பான விசாரணைகளும் இடம்பெறப் போகின்றன. இந்த தகவலை தெரிவித்த சரத் பொன்சேகா, உங்களுக்கு தெரியும், இறுதி குற்ற இறுதி யுத்த வேளையிலே பல்வேறுபட்ட குற்றங்கள் இவர் மீதும் சுமத்தப்பட்டிருக்கின்றன. எனவே அவற்றிலிருந்து தப்புவதற்காக இவர் இப்படி ஒரு பழியை போடுகிறார் என்பது போன்றும் கருத்துக்கள் இப்பொழுது முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. எது எப்படியாயினும் விசாரணைகள் இடம்பெற்று இடம்பெறுகின்ற வேளையில் இவை தொடர்பான உண்மை தம் உண்மை சம்பவங்கள் வெளிவரும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. அத்தோடு ஈழமக்கள் ஜனநாயக கட்சியில் இருந்து விலகி இருக்கின்ற பொன்னர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் தெரிவித்து வருகின்ற பல்வேறுபட்ட விடயங்கள், அற்புதனின் கொலையிலிருந்து மண்டைதீவில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற கொலை வரைக்கும் அவர் தான் சாட்சியாக இருப்பதாகவும் தன்னிடம் பல தகவல்கள் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் அல்லைப்பட்டி பகுதியிலே கைது செய்யப்பட்டு வைத்திருந்த பதினைந்து பேரும் டக்ளஸ் தேவானந்தா அவர்களது உத்தரவின் பேரிலே சுட்டு புதைக்கப்பட்டார்கள் என்கின்ற தகவலையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். அது தவிர பல்வேறுபட்ட கொலைகள், கே எஸ் ராஜாவின் கொலை எப்படி இடம்பெற்றது என்பதோடு பல்வேறுபட்ட நபர்களது கொலைகள் தொடர்பான தகவலை அவர் வெளியிட்டிருக்கிறார். சிலரது உடல்கள் அசிட் ஊற்றி எரிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். பல்வேறுபட்ட கொள்ளைகள் இந்த கட்சியில் இருக்கின்ற தலைமைத்துவங்களால் செய்யப்பட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். யார் யார் கொலை செய்தார்கள், யாரை கொலை செய்தோம் என்பது போன்ற தகவல்கள் பல. நேற்றைய தினம் யாழ் ஊடக மத்திய நிலையத்திலே அவர் ஒரு ஊடகவியலாளர் சந்திப்பை மேற்கொண்டு ஊடகவியலாளர்கள் மத்தியிலே பல்வேறுபட்ட திடுக்கிடும் தகவல்களை அவர் தெரிவித்திருக்கிறார். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியிலிருந்து விலகியவர்களுக்கு என்ன தண்டனைகள் வழங்கப்பட்டன, யார் யார் கொலை செய்யப்பட்டார்கள், அதே வேளையில் நெல்லியடி பகுதியில் இருக்கின்ற ஒரு சட்டத்தரணி இவர்களால் கொலை செய்யப்பட்டார் என்றும் யார் இவர்களை கொலை செய்தார்கள் என்கின்ற தகவலையும், யாழ்ப்பாணத்தில் பத்து பேர் அடங்கிய ஒரு வெள்ளை மோட்டார் சைக்கிளில் சென்று துப்பாக்கிச் சூடினை நடத்திய நபர் தொடர்பான தகவலையும், அவரது பெயர், எப்படி அந்த கொலைகள் இடம்பெற்றன என்பது தொடர்பான தகவல்கள் பல அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இவை தொடர்பாக குற்றப்புலனாய்வு பிரிவு முழுமையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதே ஊடகவியலாளர்களின் கருத்துக்களாக இருக்கின்றன. விசாரணைகள் வருகின்ற வேளையில் அவற்றையெல்லாம் பார்த்து கொள்ளலாம். ஒரு சில பரவலாக அங்கங்கு பேசுபொருளாக இருந்த வேளையில் கூட இப்பொழுது ஒரு சாட்சி முன்வந்து தான் அவர்களோடு இருந்து நானும் அந்த கொலைகளோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றேன் என்பது போன்றும் அவர் கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியிலே இருக்கின்ற பல்வேறுபட்ட நபர்களது பெயர்களையும் அவர் தெரிவித்திருக்கிறார். தவராசா, விந்தன், நெப்போலியன் போன்றவர்களது பெயர்கள் எல்லாம் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருவர் ஒவ்வொரு நபரின் பின்னாலும் ஏதோ ஒரு கொலை சம்பவம் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்ட இருக்கிறார். அது தவிர ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் பணங்கள் யாவும் ஆஸ்திரேலியாவிலே அவரது சகோதரரின் பெயரிலே வைக்கப்பட்டிருப்பதாகவும், கொழும்பு பகுதியிலே இப்பொழுது இந்த பணங்களை பெற்று அனுப்புகின்ற நபர் ஒரு சைவ உணவகம் ஒன்றினை நடத்தி வருகிறார் என்றும், அதுவும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் டக்ளஸ் தேவானந்தாவினால் தான் அதுவும் செய்யப்பட்டதாகவும் அந்த நபர் தெரிவித்திருக்கிறார். பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இவர்கள் மத்தியிலே இருக்கிறது என்றும், ஆயுதங்கள் மண்டைதீவு பகுதிக்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கே புதைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன என்கின்ற ஒரு திடுக்கிடும் தகவலையும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனவே இவை தொடர்பான பல்வேறுபட்ட விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்று பல தரப்பாலும் இப்பொழுது கோரிக்கை விடுக்கப்பட்டு இருக்கின்றன. இதுபடியாக இருக்கின்ற வேளையில் குருநகர் பகுதியிலே நான்கு இளைஞர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் ஐஸ் போதைப்பொருள் மற்றும் கஞ்சா போதைப் பொருட்கள் இருந்தன என்று சொல்லப்படுகிறது. பதினெட்டு, இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு வயது மதிக்கத்தக்க இந்த நான்கு நபர்களும் இப்பொழுது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். விசேட போதை தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவல்களின் அடிப்படையிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும் இவர்களிடம் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போதைப்பொருள் கும்பல் பிடிபட்டிருந்தாலும் கூட இந்த விநியோகித்த போதைப் பொருட்கள் இன்று வரைக்கும் மக்கள் மத்தியிலே புழக்கத்தில் இருக்கின்றன என்று தெரிவிக்கப்படுகிறது. நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்புகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.